ஒரு சிலம்ப ஃபைட்டு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. வந்தால் பெருசாக ட்ரெய்லரில் போடும்போது மிரட்டலாக இருக்கும். ஸோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்ச அத்தனை பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயினி நல்லா பண்ணியிருக்காங்க. பிரகாஷ் ஃபைட் மாஸ்டர் என்னோடய அன்பு சகோதரன், அவர் பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. டான்ஸ் மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, டயலாக் நல்லா இருந்துச்சு, பாடல் நல்லா இருந்துச்சு, எடிட்டிங் நல்லா இருந்துச்சு, கேமரா நல்லா இருந்துச்சு. டோட்டலாக அந்த படம் கட்ஸு அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான கட்ஸுனா என்ன அப்படின்னு நம்ம நினச்சோம். அன்பு சகோதரி சொன்னாங்க கட்ஸு அப்படின்னா என்னன்னு சொன்னாங்க. கட்ஸு அப்படின்னா எல்லாம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். போலித்தனமாக கட்ஸ் இருக்குது, நியாயமான கட்ஸ் இருக்குது.
இயக்குனர் ரங்கராஜ் இயக்கத்தில் ஓப்ரா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கட்ஸ். இதுல டெபியூட் ஆக்டர், ஆக்ட்ரஸ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கட்ஸ் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த விழாவிற்கு கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, அதை காட்டிலும் இந்த படத்திற்கு இங்கே இருக்கிறவங்களை விட அங்கே இருக்கக்கூடிய விஐபிகளை, ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கவங்க வாழ்த்துவோம் போயிடுவோம், இதை எங்கே கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. சின்ன படங்கள் எல்லாத்துக்கும் எப்போதும் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க நீங்கள். அதனால் பத்திரிகை நண்பர்கள் இந்த படத்தை முதல் வெற்றி படமாக்குவதற்காக வேண்டி உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டையும் செய்யணும்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கிறேன். ட்ரெய்லரு சாங்கு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது, அற்புதமாக இருந்துச்சு. கட்ஸு சினிமா எடுக்கக்கூடிய எல்லாருக்குமே கட்ஸ் இருந்தால் மட்டும்தான் சினிமாவுக்கு வருவான். சாதாரணவெல்லாம் பணம் இருந்தவங்களாம் சினிமா எடுத்துட முடியுமா? முடியாது. கட்ஸ் இருக்கவன் தான் சினிமா எடுக்க முடியும். அம்மா சொல்லிட்டாங்க அவருடைய எவ்வளோ பெரிய கட்ஸ் உள்ள ஆள் அப்படின்ட்டு. அதை விட ஒரு மூத்த நடிகர்கள் தன்னுடன் நடித்த நடிகரை பாராட்டுவது அதை விட சிறப்பு வேறொன்றும் இல்லை. நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம். அதை விட அம்மா பாராட்டினது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னு சொன்னால் பழம்பெரும் நடிகர்கள் நடிகைகள் நம்மளை பாராட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா அவங்க ரொம்ப பேரை பார்த்து ரொம்ப பேர் கூட நடித்து அப்படி வந்தவங்க, அப்படிப்பட்டவங்க பாராட்டியிருக்காங்க. நண்பருக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக இப்போ எப்படி ப்ரெஸ்காரங்க எல்லாரும் வந்திருக்கோமோ அதே மாதிரிக்கு ஒரு வெற்றி விழாவிலையும் நம்ம கண்டிப்பாக கூடணும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு முதல்ல ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு அப்படின்னு சொன்னால் சின்ன படம் பெரிய படம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு விட்டுருங்க. எல்லாமே படம், எல்லாமே படம். பணம் எப்படியோ அதே போல் தான் படமும். பணத்தில் 100 ரூபா இருக்கும், 500 ரூபா இருக்கும், 1000 ரூபா இருக்கும். அது மாதிரிக்கு செலவு செய்த பொறுத்து படங்கள் வேறுபடலாம். ஆனால் படம் படம் தான். என்ன கதை தேவைப்படுதோ, இந்த கதைக்கு என்ன தேவைப்படுதோ, அவங்ககிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி படம் எடுத்திருப்போம், அவ்வளோதான். ஆனால் இந்த பெரிய படத்தை காட்டிலும் சின்ன படங்கள் வெற்றி பெறுகின்ற போது அந்த தயாரிப்பாளர் அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்துடுது.
ஆனால் இங்கே எப்படி வர்றோமோ அதே மாதிரிக்கு திருப்பி படம் எடுக்கிறாங்களா சொன்னால் அது குறைஞ்சி போச்சு. அதை மாற்றி கொடுக்கணும்னு சொன்னால் நாம் ஒரு வரைமுறையை வச்சு அந்த வரக்கூடியவர்களுக்கு வழி தெரியாட்டக்கூடிய சரியான வழியை காமிச்சு எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், என்ன என்னன்னு பண்ணி காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு போட்ட பணம் வந்துட்டு சொன்னாலே அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஒன்றுமே இல்லாட்ட ஒரு 50 குடும்பமாவது வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதான் உண்மை. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்தவங்க இன்றைக்கி சின்ன படம் எடுக்கிறாங்களான்னு சொன்னால் இல்லைங்கிற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மேடையில் தலைவரும் செயலாளரும் இருக்காங்க. படம் எடுப்பவர்களுக்கு எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு குழுவை அமைச்சு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தால் அது சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா சிலர்கள் படம் எடுத்துருந்தோம், அவங்களுக்கு வழிமுறை தெரியாதனால திருப்பி ஓடி போயிருந்தாங்க, சினிமாவே தப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அப்படி தள்ளப்பட்டு விடக்கூடாது. சரியான திட்டமிடலும் சரியான ரிலீஸும் சரியான வியாபாரம் இருந்தால் அங்கே சினிமா எப்போதும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது, வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாக அமைய வேண்டும், அமையும் என்பதை என்னுடைய ஆசை. என்னென்னு சொன்னால் அவர் அடுத்த வருஷம் படம் எடுக்கணும், அடுத்தடுத்து படம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம இதே மாதிரி ஃபங்க்ஷனில் கூடிக்கிட்டே இருக்கணும், இதில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறக்காண்டி இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்குவதற்கு இந்த மீடியா நண்பர்கள் தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. அதனால் பெரிய படத்துக்கு நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டிலும் ஆள் போயிடுவாங்க. இந்த படத்தை ஒருவேளை சில சில தவறுகள் எல்லா படத்துலையும் இருக்கும். இப்போ எல்லா படத்துலையும் தவறுகள் இருக்குல்ல. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் என்ன செய்வோம்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நல்லதை தான் காமிப்போம். ஹால் இப்படிங்க, பெட்ரூம் இப்படிங்க அப்படின்ட்டு யாரும் போய் பாத்ரூமை திறந்து காமிக்கிறது இல்லை. அதனால் சின்ன விஷயங்கள் தவறுகளாக இருந்தால் கூட மன்னிச்சுட்டு பெரிய விஷயங்களை பூஸ்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி படமாக்க வேண்டும் என்று உங்கள் அனைவர்களையும் வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கட்ஸ் ட்ரெய்லர் பார்த்தோம், மிக மிக அற்புதம். ஒரு கைத்தட்டலாம்னு நினைக்கிறேன், வேகமாக கைத்தட்டலாம். ஏன்னா அது உடம்புக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது. ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவை நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் பார்த்தா ஏதோ சாந்தமாக இருக்கார். பார்த்தா அந்த வாயில் அருவாளை கட்டிட்டு வேட்டியை தூக்கிட்டு திரும்பின ஒரு ஸ்டைல் சூப்பர், பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவரே டைரக்டரு, அவரே தயாரிப்பாளர், மிக மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு. அப்புறம் இஸ்மாயில் அவர்கள் வருஷத்தில் ஒரு 2 படம் ரிலீஸ் பண்ணுவார். அவரும் மேடையில் உட்காந்துருக்காரு. எங்கள் கில்டு செக்ரட்டரி துரை அவர்கள் மற்றும் மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களும், எங்கள் அன்பு சகோதரி ஸ்ரீலேகா மேடம், சகோதரர் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படம் பத்திரிகை தான் நீங்கள் வந்து இந்த படத்தை பெருசாக கொண்டு போகணும். நிச்சயமாக உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இன்றைக்கி இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வந்திருக்க காரணமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அழைத்தது வந்து ஸ்ரீமதினு ஒருத்தவங்க, அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க, எங்கள் ஊருக்காரவங்க. என் கூட வந்திருக்க ஜெனிபர், என் படம் ஜாகுவாரில் வந்து சிலம்ப வீராங்கனை நடிக்கிற அவங்களும் என் கூட வந்திருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்து. வருங்கால ஹீரோயின் அவங்களுக்கும் வாழ்த்து.
ஒரு சிலம்ப ஃபைட்டு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. வந்தால் பெருசாக ட்ரெய்லரில் போடும்போது மிரட்டலாக இருக்கும். ஸோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்ச அத்தனை பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயினி நல்லா பண்ணியிருக்காங்க. பிரகாஷ் ஃபைட் மாஸ்டர் என்னோடய அன்பு சகோதரன், அவர் பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. டான்ஸ் மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, டயலாக் நல்லா இருந்துச்சு, பாடல் நல்லா இருந்துச்சு, எடிட்டிங் நல்லா இருந்துச்சு, கேமரா நல்லா இருந்துச்சு. டோட்டலாக அந்த படம் கட்ஸு அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான கட்ஸுனா என்ன அப்படின்னு நம்ம நினச்சோம். அன்பு சகோதரி சொன்னாங்க கட்ஸு அப்படின்னா என்னன்னு சொன்னாங்க. கட்ஸு அப்படின்னா எல்லாம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். போலித்தனமாக கட்ஸ் இருக்குது, நியாயமான கட்ஸ் இருக்குது. இந்த படம் வந்து நியாயமான கட்ஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான படம் ரொம்ப நாளாச்சு நம்ம திரையில் பார்த்து. ஒரு புதுமுக ஹீரோ இந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரும்போது அவருக்கு பாராட்டணும். அதே மாதிரி ஹீரோயினி மேடம் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த படம் மிக மிக பிரமாதமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மனமாற வேண்டுறேன். வேண்டிக்கிட்டு எப்பவும் சொல்ல மாதிரி தான் எல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம படம் பார்த்தோம். அவர் பெரியவங்களை மதிக்கணும், தாய் தந்தையை மதிக்கணும் அப்படி சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் தாய் தந்தையை மதிங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அம்மா அப்பாவை மதிக்கணும். பெரியவங்களை மதித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி உலகத்திலேயே இந்தியனா பிறக்கிறது தான் பெரிய விஷயம். தமிழனா பிறக்கிறது அதை விட பெரிய விஷயம். இன்றைக்கி சித்தர் பெருமான்கள் பிறந்தது தமிழ்நாட்டில், சித்த வைத்தியம் பிறந்தது தமிழ்நாட்டில், வர்மக்கலை பிறந்தது தமிழ்நாட்டில். ஏன் உலகமெங்கும் சுற்றினாலும் மாடு அம்மானி மட்டும்தான் சொல்லுது. இப்போ அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறக்கும்போது வெளியே வரும்போது அம்மானி சொல்லிட்டு வந்துச்சு. ஆக நம்ம தமிழ் மொழி தான் உலகத்திலே சிறந்த மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.